நீங்க தலைவாசல் பக்கத்துல விவசாய நிலம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். சேலம் மாவட்டம் வீரகனூர்ல பசுமையா படர்ந்து கிடக்கிற நான்கு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இதை ஏன் நான் பெஸ்ட்டுன்னு சொல்றேன்னா, இங்க ஏற்கனவே கருவேப்பிலை, மஞ்சள், மக்காச்சோளம்னு விவசாயம் ஜம்முன்னு நடந்துட்டு இருக்கு. வாங்குன அன்னிக்கே வருமானம். தண்ணி வசதிக்கு ஒரு கிணறு, ரெண்டு ஆழ்துளை கிணறு இருக்கு. அதுல இருந்து இறைக்க ஐந்து ஹெச்பி ஒன்று, ஏழு புள்ளி ஐந்து ஹெச்பி ஒன்றுன்னு ரெண்டு இலவச மின்சார சர்வீஸ் இருக்கு. ஸோ கரண்ட் பில் பத்தி கவலையே இல்லை. தோட்டத்துக்குள்ளேயே தங்கறதுக்கு ஒரு ஓட்டு வீடு, ஆடு மாடு வளர்க்க ரெண்டு பெரிய ஷெட், கூடவே ஒரு கோழி ஷெட் எல்லாமே ரெடி. பத்து தென்னை மரம், கொய்யா, தேக்கு மரங்கள்னு சுத்தி இருக்கிற சூழலே தனி அழகுதான். தலைவாசல் டூ வீரகனூர் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள வந்தா போதும். வாஸ்து முறைப்படி அமைஞ்ச இந்த ராசியான பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்சம் சொல்றாங்க. விலை குறைத்து பேசவும் வாய்ப்பு உள்ளது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.